அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயபாலன். இன்றைக்கு பத்திரிகைகள்லையும் நியூஸ் சேனல்கள்லையும் வந்த ஒரு செய்தி தான் நம்ம இந்த வீடியோவோட கண்டென்ட்டுங்க. என்ன அது அப்படின்னா, உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூர் நகரத்தில் உள்ள ஒரு கிளினிக்ங்க. அந்த கிளினிக்கை வந்து டாக்டர் அனுஷ்கா திவாரி அப்படிங்கிற ஒரு டாக்டர் வந்து நடத்திட்டு இருக்காங்க. இவங்க ஆக்சுவலா வந்து இவங்க வந்து ஒரு பல் டாக்டர், பிடிஎஸ் படிச்சிருக்காங்க, ஒரு பல் டாக்டர். ஆனா இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த கிளினிக்ல வச்சு எம்பையர் கிளினிக், அந்த கிளினிக்கோட பேரு எம்பையர் கிளினிக், கான்பூர்ல இருக்கு. ரெண்டு கிளினிக் வச்சிருக்காங்க. அந்த கிளினிக்ல இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் என்ன பண்றாங்க, முடி மாற்று அறுவை சிகிச்சை, அதாவது ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் வந்து இவங்க அந்த இதுல வச்சு பண்றாங்க. இதுக்கு வந்து குறைந்தபட்சம் 50,000த்துல இருந்து ஏறக்குறைய 1.5 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம் வரைக்கும் இதுக்கு தகுந்த மாதிரி, ஆளுக்கு தகுந்த மாதிரி, அவங்க செய்ய வேண்டியதுக்கு தகுந்த மாதிரி ஃபீஸ் வாங்குறாங்க. இதுல வந்து கடந்த சில நாட்களுக்கு முன்னால வந்து ரெண்டு என்ஜினியர்ஸ், ஒரே கிளினிக்ல ரெண்டு என்ஜினியர்ஸ், ஒருத்தர் வந்து மயனக் கட்டியார் அப்படிங்கிறவர், இன்னொருத்தர் வந்து வினய்குமார் தூபே. ரெண்டு பேருமே, ஒருத்தருக்கு 32 வயசு, ஒருத்தருக்கு 30 வயசு, ரெண்டு பேருமே என்ஜினியர்ஸ். இவங்க வந்து வழுக்க தலையர்கள். இவங்க என்ன பண்றாங்க, இந்த வழுக்க தலையில அழகாக தோற்றமளிக்க வேண்டும் அப்படிங்கறக்காக என்ன பண்றாங்க அப்படின்னா, இவங்க அந்த கிளினிக்ல போய் ஃபீஸ் கட்டி சர்ஜரி பண்றாங்க. சர்ஜரி பண்ணி அடுத்த நாள் என்ன ஆகுது அப்படின்னா, அவர்களுடைய முகமெல்லாம் வந்து அப்படியே வீங்கி போய் உடம்பு பூரா நீலம் பாரிச்சு தொண்டையெல்லாம் பேச முடியாம அப்படியே அழுத்திட்டு அவர்களுடைய நிலைமை வந்து ரொம்ப மோசமாகுது. உடனடியாக அவர்களுடைய உறவினர்கள் என்ன பண்றாங்க, அவங்களை கொண்டு போய் அங்க இருக்கக்கூடிய பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றாங்க. அங்கு வந்து அவர்கள் சிகிச்சை பலனளிக்காமல் இறந்து விட்டார்கள். இதுதான் வந்து இந்த நியூஸ்ங்க. இப்போ நாம இந்த நியூஸை பார்த்துக்கிட்டு நம்முடைய வாசகர்களுக்கு நாம சில முக்கியமான சில விஷயங்கள், குறிப்பாக வந்து இந்த ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்றது, அதுக்கப்புறம் வந்து ஹேர் டை யூஸ் பண்றது, அப்புறம் பெண்கள் வந்து அழகு சாதன பொருட்களை யூஸ் பண்றது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து நாம எந்த விதமான ஒரு முன்னெச்சரிக்கையா நம்ம இருக்கணும், இருந்துகிட்டு நம்மளை வந்து தற்காத்துக்கணும், நம்முடைய உயிரை பாதுகாத்துக்கணும், நம்முடைய ஆரோக்கியத்தை வந்து நம்ம வந்து தக்க வைத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த வீடியோவே நம்ம வந்து போடுறோம். ஓகேங்களா? இப்போ இந்த ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ற அந்த டாக்டர் வந்து ஆக்சுவலா வந்து அவங்க வந்து டெர்மட்டாலஜிஸ்ட் கிடையாது. இப்போ ஒரு ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும்னா அது யார் பண்ணணும் அப்படின்னா, ஒரு டெர்மட்டாலஜிஸ்டோ அல்லது வந்து ஒரு பிளாஸ்டிக் சர்ஜன் சொல்லக்கூடிய அந்த அறுவை சிகிச்சை நிபுணர்கள் தான் பண்ணணும். அப்போ ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல வந்து எந்த இடத்துக்கு நம்ம போக போறோம், அந்த இடத்துல வந்து தகுதி வாய்ந்த அந்த குறிப்பிட்ட துறையில் நிபுணத்துவம் பெற்ற டாக்டர்கள் இருக்கிறாங்களா, அவங்க பண்ணின சர்ஜரி வந்து எந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லா வந்திருக்குது. அந்த ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் வந்து பாத்தீங்கன்னா குறைந்தது 3 மணி நேரத்திலிருந்து ஒரு 8 மணி நேரம், 10 மணி நேரம் வரைக்கும் கூட அந்த சர்ஜரி வந்து நீண்டுகிட்டே போகும். அப்போ அந்த 3 மணி நேரத்துல இருந்து 10 மணி நேரம் வரைக்கும் அவங்களுக்கு வந்து மயக்க மருந்து கொடுத்து அவங்கள மயக்க நிலையில வச்சிருக்கணும். அப்படின்னா அந்த இடத்துல வந்து அனஸ்தசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மயக்க மருந்து டாக்டர்கள் அங்க தகுதியான டாக்டர்கள் இருக்கிறாங்களா? ஏன்னா மயக்க மருந்து கொடுக்கும்போது அவர்களுடைய உடல் இதுக்கு தகுந்த மாதிரி, அவர்களுடைய உடல் எடைக்கு தகுந்த மாதிரி கொடுக்கணும். அப்புறம் தொடர்ந்து அவர்களை மயக்க நிலையில வச்சுட்டு இருக்கிறதுக்கு எந்த அளவுக்கு கொடுக்கணுங்கிறது வந்து ஒரு பயிற்சி பெற்ற ஒரு தகுதி வாய்ந்த அனுபவம் வாய்ந்த மயக்க டாக்டர்களால் தான் அதை வந்து நிர்ணயம் பண்ண முடியும். அப்ப அந்த கிளினிக்ல இவங்க போற கிளினிக்ல அவங்க இருக்காங்களாங்கிறத செக் பண்ணணும். அதற்கு அடுத்தபடியா இந்த ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ற அந்த நபருக்கு வந்து உடல் தகுதி இருக்கணும். ஒண்ணு வந்து ஃபர்ஸ்ட் வந்து அவருக்கு இசிஜி எடுக்கணும். கம்ப்ளீட் எல்லா பாடி டெஸ்ட் எடுத்து அவருக்கு உடம்புல வந்து சுகர் இருக்கா, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கா, வேற ஏதாவது அலர்ஜெட்டிக் ப்ராப்ளம் இருக்கா. ஏன்னா இந்த மாதிரி காஸ்மெட்டிக், அழகு சாதன பொருட்கள், ஹேர் டை எல்லாத்துலயுமே பிரதானமா இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா அலர்ஜி. அப்ப அவங்களுக்கு அந்த மாதிரி அலர்ஜி இருக்கா அப்படி எல்லாம் இது பண்ணணும். அப்ப அந்த மயக்க மருந்து கொடுக்கறத வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஃபர்ஸ்ட் அதை போட்டு அந்த மயக்க மருந்து அவங்களுக்கு ஏதாவது அலர்ஜி உண்டு பண்ணுதான்னு பார்க்கணும். அவங்க பயன்படுத்தக்கூடிய கெமிக்கல்ஸ் வந்து அதை முதல்லயே டெஸ்ட் ஊசி போட்டு பார்த்து அது வந்து ஏதாவது அவங்களுக்கு அலர்ஜி உண்டு பண்ணுதான் எல்லாம் டெஸ்ட் பண்ணணும். இவ்வளவையும் பண்ணிட்டு தான் அவங்க அந்த சர்ஜரிக்கு போகணும். ரெண்டாவது என்னன்னா அந்த மாதிரி சர்ஜரிக்கு போறவங்க இந்த மாதிரி வசதிகள் எல்லாம் அந்த இடத்தில் இருக்கிறதாங்கிறத உறுதிப்படுத்திட்டு அந்த டாக்டர் கிட்ட தைரியமா கேள்விகள் கேட்டு இதையெல்லாம் தெளிவுபடுத்திட்டு தான் அங்க போகணும். இது வந்து முதலாவது விஷயம். அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்க அப்படின்னா நம்ம பெண்கள் வந்து பயன்படுத்தக்கூடிய அழகு சாதன பொருட்கள். இந்த அழகு சாதன பொருட்கள்ல வந்து நிறைய வந்து பாத்தீங்கன்னா ஃபார்மால்டிகைடு அப்படிங்கிற ஃபார்மால்டிகைடு, அப்புறம் பேரபென்ஸ், இந்த மாதிரி கெமிக்கல்ஸ் எல்லாம் இருக்கு. நிறைய பேர்த்துக்கு இந்த மாதிரி கெமிக்கல்ஸ் எல்லாம் அலர்ஜி. இப்போ நம்ம வந்து நம்முடைய தோல் பார்த்தீங்க அப்படின்னா இயல்பாகவே நம்முடைய தோல் வந்து தன்னைத்தானே அதை வந்து ஒரு வறண்டு போகாமல், அந்த சரும வறட்சின்னு சொல்லக்கூடிய வறட்சி ஏற்படாமல் தொடர்ந்து வந்து அந்த தோல் என்ன பண்ணுது, அதில் இருக்கக்கூடிய அந்த மேல்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்க்கறதுக்கு வந்து சர்ஃபேஸ் வந்து ஸ்மூத்தா தெரிஞ்சாலும் அந்த தோல் வந்து உண்மையா அது வந்து ஸ்மூத்தான சர்ஃபேஸ் கிடையாது. கொஞ்சம் அது மேடு பள்ளமா தான் இருக்கும். அந்த பள்ளங்கள்ல என்ன ஆகும், பள்ளங்கள்ல என்ன இருக்கும்னா நுண்ணிய துளைகள் இருக்கும். இந்த துளைகள் வழியாக என்ன பண்ணும், தோல் வந்து தன்னைத்தானே தனக்கு சுற்றுப்புறத்தில் உள்ள வெப்பநிலைக்கு தகுந்த மாதிரி, அதாவது அந்த ரூம் டெம்பரேச்சருக்கு தகுந்த மாதிரி, அந்த இடத்துல இருக்கக்கூடிய வெப்பத்துக்கு தகுந்த மாதிரி அது என்ன பண்ணும், அந்த வியர்வை கண்ணறைகள் வழியாக வியர்வையை வெளியேற்றி அது அந்த தோலை வந்து தொடர்ச்சியா வந்து அந்த சருமத்தை வந்து ஒரு ஒரு ஏர் கண்டிஷன் மாதிரி அது பாதுகாத்து கொண்டிருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு முடிக்கு கீழையும் ஒரு ஆயில் can இருக்குங்க. அந்த முடியை வந்து அந்த ஆயில் என்ன பண்ணும், தொடர்ந்து அந்த ஆயில் வந்து உற்பத்தி ஆகி இயல்பாவே அந்த முடியையும் அந்த தோலையும் வந்து பச உள்ளதாக வைத்துக்கொண்டு வறட்சியை தவிர்த்து விடும். இது நம்ம உடம்பு வந்து இயற்கையா நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு அரண். அப்போ நாம அந்த பெண்கள், நம்ம பெண்கள் என்ன பண்றோம், அதுல வந்து மேல வந்து என்ன பண்றோம்னா நிறைய ஃபேஸ் மேக்கப்புக்கு ஃபவுண்டேஷன், அந்த மாதிரி அந்த ஃபில்லர்ஸ், அது என்னென்னமோ சொல்றாங்க, அதை வந்து உபயோகப்படுத்துறோம். அப்படி உபயோகப்படுத்துறதுனால என்ன ஆகுது அப்படின்னா அந்த தோல் மேல இருக்கக்கூடிய அந்த சிறிய கண்ணறைகள் என்ன ஆகுது, அதெல்லாம் மூடப்பட்டு தோலுக்கு வந்து அந்த தோல் செல்களுக்கு இயற்கையா கிடைக்கக்கூடிய அந்த ஆக்சிஜன் என்று சொல்லக்கூடிய உயிர்காற்று கிடைக்காதனால காலப்போக்கில் என்ன ஆகுது அப்படின்னா அந்த தோல் செல்கள் வந்து இறந்து விடுகிறது. குறிப்பா வந்து கண்ணை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பகுதிகள் பாத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்ட் டிஷ்யூஸ் தான் இருக்கும். அப்ப இந்த மாதிரி வந்து மேக்கப் அடிக்கடி மேக்கப் போடுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த கண்ணுக்கு சுத்தி பாத்தீங்கன்னா ஒரு கருவளையம் ஃபார்ம் ஆயிரும். அப்போ அந்த கருவளையம் ஃபார்ம் ஆகிறது மட்டுமல்ல, கண்ணுக்கு கீழே பாத்தீங்கன்னா ஒரு தொங்கு சதை மாதிரி, ஒரு பேக் மாதிரி, ஒரு பை மாதிரி அப்படியே வந்து அந்த கண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த இது வந்து ஐலிட் வந்து அப்படியே தொங்கி போன மாதிரி ஆயிருது ஆச்சுங்களா. அப்போ இதை வந்து போக்குறதுக்கு என்ன பண்ணும், மறுபடியும் எதையாவது ஒரு அழகு சாதன பொருட்களை யூஸ் பண்ணும்போது அது என்ன ஆகுது, ஒரு பர்மனண்டான தழும்பா மாறிடுது. அதற்கு அடுத்தபடியா உதட்டு சாயம். இந்த உதட்டு சாயத்துல நிறைய வந்து தரமற்ற உதட்டு சாயங்கள் வந்து நிறைய வந்து மார்க்கெட்ல இருக்கு. இந்த உதட்டு சாயங்களை வந்து லெட் என்று சொல்லக்கூடிய காரியம் அப்படிங்கிற ஒரு ஒரு மெட்டல் இருக்கு. இந்த காரியம், இந்த லெட்டோட எது என்னன்னா பாய்சன். இது ஒரு பாய்சன் மெட்டீரியல். அப்ப இது என்ன ஆகும், நம்ம உதட்டுக்கு பயன்படுத்துறவங்க அந்த இது மூலமா தொடர்ந்து உமிழ்நீர் மூலமா அது உள்ள போய் என்ன ஆகுது அப்படின்னா அவர்களுடைய எண்டோக்ரைன் சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய அந்த நாளமில்லா சுரப்பிகளை எல்லாம் போய் கொஞ்சம் கொஞ்சமா பாதிக்குது. அது போக மூளையினுடைய செல்களை பாதிக்குது. அவர்களுடைய வந்து கேட்கும் திறன், பேசும் திறன் எல்லாம் அவர்களுக்கு கம்மியாகுது. அவங்களுடைய குணாதிசயங்கள்லயே மாற்றங்கள், பிஹேவியரல் சேஞ்சஸ் உண்டு பண்ணுது. அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள், குறிப்பா வந்து பெண்களுக்கு வந்து குழந்தை பேரின்மை, குழந்தை பிறக்காத காரணம், அதே மாதிரி ஆண்களுக்கு வந்து விந்தணு குறைபாடுகள் ஏற்படுறது, மோட்டாலிட்டின்னு சொல்லக்கூடிய அந்த விந்தணுக்கள் நகரக்கூடிய இது குறையிறது, இந்த மாதிரி நாளமில்லா சுரப்பிகள் சம்பந்தப்பட்ட அநேக கோளாறுகள் வந்து இந்த மாதிரி அழகு சாதன பொருட்கள் பயன்படுத்துறதுனால வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்போ நம்ம வந்து அந்த காலத்துல வந்து நம்ம என்ன அழகு சாதனத்தை நம்ம பயன்படுத்தணும்? ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் நம்ம பெண்கள் இயல்பா வந்து ஒரு சிலருக்கு வந்து அந்த வியர்வையின் காரணமாக ஒரு துர்நாற்றம் உடலில் ஏற்படுவது இயற்கை தான். ஆனா நம்ம பெண்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த காலத்துல மஞ்சள் பூசி குளிப்பாங்க. இந்த மஞ்சள் வந்து பாத்தீங்கன்னா அந்த கஸ்தூரி மஞ்சள், அந்த குண்டு மஞ்சள், அந்த இது மஞ்சள் எல்லாம் சேர்ந்து சேர்ந்து ஒரு கலவை எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டுல வந்து தயார் பண்ணி வச்சுட்டு அதுல சில பூக்களுடைய இதழ்களை சேர்த்துவாங்க. அந்த மாதிரி சில இதெல்லாம் சேர்த்து அந்த பூசி குளிக்கும் போது அந்த சுகந்த வாசனை வந்து நாள் பூரா அந்த அவங்க உடம்புலயே தங்கி இருக்கும். அது மட்டுமல்ல, அவங்க எங்கெல்லாம் இருக்காங்களோ அவங்கள சுத்தியும் ஒரு சுகந்த வாசனை இருக்கும். அது போக அவங்க என்ன பண்ணுவாங்க, முல்லை, மல்லி, ரோஜா இந்த மாதிரி மலர்களை வந்து அவங்க பயன்படுத்துவாங்க. இந்த மலர்களுக்கு என்ன குணாதிசயங்கள் இருக்கு அப்படின்னா அந்த மலர்களுடைய வாசனை வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜியை வந்து அவன் அந்த எங்க இருக்கோ அதை கிரியேட் பண்ணும். அப்போ அந்த பெண்கள் வந்து மலர்களை அணிந்து மலர் சூடி அவர்கள் வந்து ஒரு வேலை இடத்திற்கோ மற்ற இடத்திற்கோ போகும்போது அந்த இடமே அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு இயற்கையான ஒரு நறுமணம் சூழ்ந்த நிலையில அவங்க இருக்கக்கூடிய அந்த சூழல் வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் ஆகி அவங்க இருக்கக்கூடிய சூழலே வந்து ஒரு நல்ல ஒரு அட்மாஸ்பியர் அங்க இருக்கும். ஆனா இப்ப அதெல்லாம் வந்து என்ன ஆயிருச்சு, காணாம போய் நாம வந்து இன்னைக்கு வந்து முழுவதும் செயற்கையான அழகு சாதன பொருட்களை பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழல் வந்தனால என்ன ஆகுது அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரி அழகு சாதனங்களை பயன்படுத்தும் போது நாம என்ன பண்றோம், அதை வந்து சுவாசிக்கிறோம், உள்ள சுவாசிக்கிறோம். அப்ப உள்ள சுவாசிக்கும் போது என்ன ஆகும், மூச்சு திணறல், சுவாச பிரச்சனைகள், ஆஸ்துமா ப்ராப்ளம், இந்த மாதிரி எல்லா விதமான பிரச்சனைகளும் வரும். அதே மாதிரி அலர்ஜி ஏற்படுறதுனால தோல்கள் வந்து செவந்து போறது, அரிப்பு, தடிக்கிறது, கொப்பளம் வர்றது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்போ இவங்க பெண்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி அழகு சாதனங்களை முடிந்த அளவு தவிர்த்து விட்டு அடுத்தபடியா என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மஞ்சளை வந்து அவர்கள் வேலையிலிருந்து திருமண கல்லூரியிலிருந்து திருமணத்துக்கு அப்புறம், பள்ளியிலிருந்து வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா குளிக்கிறதுக்கு முன்னால இந்த மஞ்சளை அரைச்சு அவங்க உடம்பு பூரா பூசிட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் பாத்ரூம்லயே கூட இருக்கலாம், அல்லது அது மேல நைட்டி கிட்டி போட்டுட்டு இருந்துகிட்டு என்ன பண்ணலாம்னா இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா குளிச்சுட்டு படுத்துட்டாங்க அப்படின்னா இந்த மஞ்சளோட அந்த ஆக்ஷன் வந்து அவங்க ஸ்கின்னுக்குள்ள போய் நாள் முழுவதும் அவங்க வந்து தூசி, சூரிய வெளிச்சம், புகை இந்த மாதிரி இதுக்கெல்லாம் அவங்க எக்ஸ்போஸ் ஆயிருப்பாங்க. அதனால அவர்களுடைய தோலுக்கு ஏற்பட்ட பாதிப்பை வந்து இந்த இயற்கையான பூச்சு சரி பண்ணி நல்ல ஒரு ஆழ்ந்த தூக்கத்தையும் அவங்களுக்கு கொடுக்கும். அப்போ காலையில குளிச்சுட்டாங்க அப்படின்னா அந்த மஞ்சள் தெரியுதுங்கிற மாதிரி இல்லாம கம்பீரமான ஒரு முகமும் ஒரு தோல் அமைப்பும் அவங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியா ஆண்கள் வந்து பயன்படுத்தக்கூடிய டை, இதுலயும் வந்து என்னன்னா அப்படின்னா இந்த டைலையும் நிறைய கெமிக்கல்ஸ் தான் இருக்கு. அது குறிப்பா பாத்தீங்கன்னா ஒரு பிபிடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கெமிக்கல் இருக்கு. அந்த கெமிக்கல் வந்து ஆண்களுக்கு வந்து அந்த ஸ்கால்ப்ல வந்து எரிச்சலை ஏற்படுறது, கொப்பளத்தை ஏற்படுத்துறது, அரிப்பை ஏற்படுத்துறது, அதுக்கப்புறம் வந்து முடி உதிர்றது, முடி வந்து பிளவுபட்டு உடைஞ்சு போறது, முடி வந்து பஞ்சு மாதிரி ஆகுறது, இப்படியான பிரச்சனைகள் எல்லாம் காலப்போக்கில் அவங்களுக்கு வந்து சேருது. அவங்க வந்து இப்ப மீசைக்கு தாடிக்கெல்லாம் இது பண்ணும்போது அதுல இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் வந்து அவங்க உள்ள போய் அவங்க தொடர்ந்து அந்த கெமிக்கலை சுவாசிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த சுவாசத்தின் மூலமாக அவர்களுக்கு என்ன ஏற்படுது அப்படின்னா நுரையீரல் பிரச்சனைகள், ஆஸ்மாட்டிக் ப்ராப்ளம், பலவிதமான ஒவ்வாமைகள் ஏற்படுது, மூச்சு திணறல் ஏற்படுது. இந்த மாதிரி ஏற்படுறதுனால என்ன ஆகும்னா, எப்ப வந்து நல்லா கவனிச்சுங்க, ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும், எப்ப வந்து உங்களுக்கு உயிர்காற்று ஆக்சிஜன் குறைந்து சரியான சுவாசம் உங்களுக்கு சுவாச காற்று நல்ல சுத்தமான காற்றோட்டமான காற்று உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா உங்களுக்கு நுரையீரல் பாதிப்பு ஏற்படும். அந்த நுரையீரல் பாதிப்பு உங்களை வந்து என்ன பண்ணும், அதை பயன்படுத்துபவர்களை எதை நோக்கி நகர்த்தும், இருதய பாதிப்பை நோக்கி நகர்த்தும். நம்ம இதுக்கு முன்னாடி வந்து காற்றோட்டம் இல்லாத அந்த ஒரு அறையை பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதுல இருக்கக்கூடிய அதே கான்செப்ட் தான். இதுல என்ன ஆகுது அப்படின்னா நாம சுவாசிக்கிற இதுல வந்து நாமளே என்ன பண்ணிடுறோம், விஷத்தை வச்சிடறோம். என்ன, எல்லா கெமிக்கல்ஸையும் நம்ம போட்டு டை அடிச்சுட்டு அதை யூஸ் பண்றதுனால அதுல இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் எல்லாம் உள்ள போய் நம்முடைய கம்ப்ளீட் சிஸ்டத்தை பாதிக்குது. ஆண்களுக்கும் இதே மாதிரி பிரச்சனைகள், கோளாறுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதற்கு அடுத்தபடியா பாடி ஸ்ப்ரே, சென்ட் யூஸ் பண்றது, இதுல எல்லாம் என்ன இருக்குன்னா கெமிக்கல் ஃப்ராக்ரன்ஸ், அதாவது இயற்கையான மணமூட்டிகள் இல்லாம செயற்கையான மணமூட்டிகள் அதுல இருக்கு. அந்த செயற்கையான மணமூட்டிகள் தாலேட்டுங்கிற ஒரு கெமிக்கல், பென்சீனு, இந்த மாதிரி ஏராளமான கெமிக்கல்ஸ் வந்து அதுல கலந்துருக்குது. அந்த கெமிக்கல்ஸ் எல்லாமே நுரையீரல் பாதிப்பை உண்டு பண்ணக்கூடியது, சுவாச கோளாறுகளை உண்டு பண்ணக்கூடியது, அலர்ஜியை உண்டு பண்ணக்கூடியது, நம்முடைய நாளமில்லா சுரப்பிகள் என்று சொல்லக்கூடிய எண்டோக்ரைன் சுரப்பிகளை பாதிச்சு ஆண்களுக்கும் ஆண்மை குறைவு பிரச்சனை, விந்தணுக்கள் கோளாறுகள், இந்த மாதிரி குழந்தை பேர் கொடுக்க முடியாத ஒரு சூழல், அணுக்கள் குறைபாடு, மொட்டாலிட்டி அணுக்கள் நகரக்கூடிய அந்த மொட்டாலிட்டிங்கிறது அது குறையிறது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அப்போ ஆண்களுக்கு நம்ம வந்து அவர்களுக்கு வந்து பாடி ஸ்ப்ரேக்கு பதிலாக அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம இதுல வந்து நாட்டு மருந்து கடைகள்ல பாத்தீங்கன்னா சந்தன எண்ணெய் விற்கிறாங்க. அதே மாதிரி வந்து மல்லிகை பூவில் வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ண ஆயில் விற்கிறாங்க, செண்பக பூல இருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ண ஆயில் விற்கிறாங்க. இதெல்லாம் இயற்கையான மணமூட்டிகள், அத்தரு, ஜவ்வாது, புணுகு, இந்த மாதிரி இதெல்லாம் விற்கிறாங்க. இதெல்லாம் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியா இருந்தாலும் அது ஒரே ஒரு சொட்டு அப்படி எடுத்து இங்க அப்படி ஒரு ரெண்டு இடத்துல அப்படி வச்சுட்டோம்னா அது வாட்டுக்கு கம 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 நாள் பூரா அந்த மனம் வந்து வீசிக்கொண்டிருக்கும். இந்த மாதிரி இயற்கையான நறுமண மூட்டிகளும் என்னன்னா ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்தை அவங்க இருக்கிற இடத்துல பரப்பும். அப்போ நம்முடைய சகோதர சகோதரிகள், நம்முடைய உறவுகள், நண்பர்கள் எல்லாருமே இந்த மாதிரி ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்றது, அழகு சாதனங்களை பயன்படுத்துவது, டை யூஸ் பண்றது, அதே மாதிரி இந்த பாடி ஸ்ப்ரே யூஸ் பண்றது, இது எல்லா விஷயத்திலையுமே மிகுந்த கவனமுடன் இருக்க வேண்டும். அப்படி கண்டிப்பா யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தரமான கம்பெனியினுடைய அந்த தயாரிப்புகளை வாங்கணும். எல்லாத்துக்கும் மேல நீங்க என்ன பாடி ஸ்ப்ரே யூஸ் பண்றீங்களோ அதை வந்து கூகுள்ல நீங்க சர்ச் பண்ணி அதை பேர் அடிச்சு என்னென்ன கெமிக்கல்ஸ் இருக்கு, அந்த கெமிக்கல்ஸ் என்னென்ன மாதிரி சைடு எஃபெக்ட்ஸை உண்டு பண்ணுது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி கம்பல்சரியா பாடி ஸ்ப்ரே யூஸ் பண்ணி தான் ஆகணும்ட்டு இல்லை. இந்த பாடி ஸ்ப்ரே யூஸ் பண்ணும் போதோ அல்லது இந்த அழகு சாதன பொருட்கள் யூஸ் பண்ணும் போதோ அல்லது ஹேர் டை யூஸ் பண்ணும் போதோ உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வந்தது அப்படின்னா அந்த இடத்துல உடனடியாக அதை நிறுத்திட்டு ஒரு டாக்டர் அணுகி, நான் இந்த பொருளை பயன்படுத்தினேன், இதனால எனக்கு இந்த பாதிப்பு வந்த மாதிரி தெரியுது, இதுக்கும் அதற்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா அப்படின்னு டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு உடனடியாக அந்த பொருள், அந்த குறிப்பிட்ட அந்த தயாரிப்பை நிறுத்துவதோ அல்லது அதை மாற்றி வேற இதை உபயோகப்படுத்துறதோ அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை கண்டிப்பாக நாம கடைபிடிக்க வேண்டும். அனைவரும் இன்புற்று நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, நம்ம வீடியோவை பார்க்குறவங்க இதை வந்து மற்றவர்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதை பத்தி உங்களுடைய கமெண்ட்டை வந்து நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. நன்றி, வணக்கம்.